ஜெகத்குருவே சரணம். ஒரு விஷயம் ரொம்ப நாளா சிந்தனை பண்ணிட்டே இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, கன்சிஸ்டண்டா இது நடக்கணும், இது வரணும், இப்படி ஆகணும் அப்படின்னு நினைச்சிட்டே இருந்தீங்கன்னா, ஏதாவது ஒரு காலகட்டத்தில் அந்த கன்சிஸ்டண்டா தொடர்ச்சியாக நீங்கள் நினைத்த அந்த விஷயம் அரங்கேறிவிடும். நிச்சயமாங்க. தேடுதலை நிறுத்துங்கள், தேடுவது கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சொற்றொடர் இருக்குது. நீங்க ஒரு விஷயத்த ரொம்ப தேடிட்டே இருக்கீங்க அப்படின்னா அந்த தேடுறதை நிறுத்திட்டீங்கன்னா அது உங்களுக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இது எந்த அளவுக்கு சாத்தியமா இருக்கு? உங்க லைஃப்ல இந்த மாதிரி சாத்தியமா இருந்தா கண்டிப்பா கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. mantralaya மகான் மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகள் கிட்ட நம்முடைய வாழ்வை நாம் சரணாகதி செய்து விட்டோம். நடப்பது எதுவாக இருந்தாலும் உங்களது அருளால் நடக்கிறது குருராஜா. போகின்ற பாதை, செய்கின்ற செயல்கள், எழுகின்ற எண்ணம் எல்லாமே உங்களது ஆளுகைக்கு உட்பட்டு நடந்து கொண்டிருக்கிறது. இதில் எனக்கென்று தனிப்பட்ட விருப்பம் ஏதும் கிடையாது. எழுகின்ற விருப்பம் எதுவாக இருந்தாலும் அது எக்ஸிகியூஷன் ஆகணும் அப்படிங்கிற சிக்னல் உங்ககிட்ட தான் இருக்கு. அதனால போகின்ற பாதையெல்லாம் நீர்காட்டிய பாதைகளே குருராஜா அப்படின்னுட்டு நம்முடைய சொல், செயல், வாழ்வு அத்துணையும் அவருடைய பொற்பாத கமலங்களில் சமர்ப்பணம் செய்துவிட்டு நாம் நம்முடைய வாழ்க்கை பயணத்தை ரொம்ப லகுவாக கடந்து கொண்டே இருக்கலாம். உங்களுக்கு தேவையான விஷயங்களை தொடர்ந்து கொடுத்து கொண்டிருப்பார். இதுதான் ராகவேந்திர சுவாமிகளின் பக்த உலகம். எனக்கு கூட ரொம்ப நாளா ஒரு ஆசை இருந்ததுங்க, இந்த நார்த் சைட் போயிட்டு இந்த புனித ஸ்தலங்கள்லாம் போய் பார்த்துட்டு வரணும். இந்த காசின்றாங்க, கங்கைங்கிறாங்க, என்னென்னமோ சொல்றாங்க, அந்த பக்கம் போகணுன்ட்டு. ஏன்னு கேட்டா அந்த சமீப காலகட்டங்கள் கூட சொல்ல முடியாது, நீண்ட நெடு நாட்களாகவே அந்த மாதிரி இந்த இமயமலைக்கு போயிட்டு வந்த சன்னியாசிகள், அதுக்கப்புறம் வந்து காசியில் வாழ்ந்தவங்க, அந்த மாதிரி பலதரப்பட்ட நபர்களோட பழகக்கூடிய சந்தர்ப்பங்கள் இதுகாலம் தொடர்ந்து நடந்து கொண்டே இருந்து கொண்டிருக்கு. ஏதோ ஒரு காலகட்டத்தில் அவர்களை சந்திப்போம், அவரோட பேசுவோம். அவங்க இந்த காசியை பத்தி சொல்றாங்க, இந்த பிரயாக்ராஜ் அப்படிங்கிறாங்க, ஏதேதோ தகவலை சொல்லுவாங்க. அந்த நார்த் சைடு இருக்கக்கூடிய டெம்பிள் பத்தி, இமயமலை பத்தி சொல்லுவாங்க. இதெல்லாம் ஆர்வமாக அப்பப்போ கேட்டே இருப்பேன். நானும் கேட்பேன், சார் ஒரு நாளைக்கு போலாமாங்க அப்படின்னு கேட்பேன். சாமி ஒரு நாளைக்கு போலாமா அப்படின்னு கேட்பேன். போகலாம், ஒரு 10 நாள் ஆகும், 15 நாள் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சிந்தனைகள் அந்தந்த நேரத்தில் வரும், அப்பப்போ மறைஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் நம்மளுடைய வேலையை நாம் பார்த்து கொண்டு போயிட்டே இருப்போம். அப்படி தொடர்ந்து ஒரு ஆர்வத்துடன் சிந்தித்துக் கொண்டிருந்த விஷயம் ஒரு நாள் எக்ஸிகியூஷன் ஆயிடுச்சு, ஒரு நாள் நடந்து விட்டது. மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகளுடைய பூரண அருளோடும் ஆசிகளோடும் அந்த யாத்திரையானது அமையப்பெற்றது. நிச்சயமா இதுக்கு நான் நன்றி சொல்லணும்னா gururajarukku என்னுடைய ஆத்மார்த்தமான நன்றிகளும், இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்த அகில உலக sri raghavendra bakthi இயக்கத்தின் தலைவர் அன்பிற்குரிய திரு முனியாண்டி சுப்பையா அண்ணன் அவர்களுக்கு என்னுடைய ஆத்மார்த்தமான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா அவங்க டீமோட தான் நான் வந்து போயிருந்தேன். எங்க காசி யாத்திரை, காசி யாத்திரை எல்லாம் சொல்லுவாங்க, காசிக்கு போயிட்டு வந்தோம், காசிக்கு போயிட்டு வந்தோம்னு. அந்த காசியில அப்படி என்னதான் இருக்கு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்வத்தோட கிளம்ப துவங்கணும். ரொம்ப நேரம்லாம் நான் எடுத்துக்க போறது இல்லை. சில முக்கியமான அந்த நம்ம பார்த்த இடங்களுடைய அந்த முக்கிய தகவலை உங்களோட நான் ஷேர் பண்றேன். எதுக்காகன்னு கேட்டா அது கூட இப்ப நான் ஒரு தகவலை சொல்லும் போது, இப்போ ஒரு கோயிலை பத்தி சொல்றேன்னு வச்சுக்கோங்க, அந்த கோயில் போனோம், அந்த கோயில் போனோம் பார்த்தோம் அப்படின்னு ஜஸ்ட் ஒரு ஒற்றை சொல்லாகவோ இல்ல வந்து ஒரு சொற்றொடராகவோ நான் சொல்லும்போது உங்களது மனதிற்குள்ளாகவே ஒரு பிம்பம் உருவாகும். கண்டிப்பா இப்படி இருந்திருக்கலாம், அப்படி இருந்திருக்கலாம்னு சொல்லிட்டு நான் சொல்லக்கூடிய சொற்கள், வார்த்தைகள், வாக்கியங்கள் அனைத்துமே ஒரு ஒரு படமாகத்தான் உங்களுடைய mind ல வந்து உங்களுக்கு அறிந்தவரை தெரிந்தவரை அது வந்து உங்க mind ல ஸ்டோர் ஆகும். ஸோ அப்படி நீங்கள் அந்த சொல்லையும் அந்த இடத்தை பற்றி கேள்விப்படும் போது நிச்சயமாக உங்களுக்கு அந்த சுவாமிகளுடைய அந்த பகவானுடைய அருளும் ஆசீர்வாதமும் கிடைக்கப்பெற வேண்டும் அப்படிங்கிறதான் இப்ப நான் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய தகவல்கள். ரொம்ப நேரம் இடத்துக்கு போறதில்ல, ஒரு சில முக்கிய இடங்கள் பார்த்த ஒரு முக்கிய இடங்கள் மட்டும், அங்க பார்த்த சில சில நிகழ்வுகள் மட்டும் உங்களோட ஷேர் பண்ணிக்க போறேன். சரி, ஓகே. காசி யாத்திரை போறோம் அப்படின்னு முடிவான பிறகு ஒரு நாள் மாலை 6:20 மணிக்கு வந்து சென்னை ஏர்போர்ட்ல இருந்து ஒரு டொமஸ்டிக் ஃபிளைட் நேராக இங்கிருந்து சென்னை ஏர்போர்ட்ல இருந்து கிளம்பி வாரணாசி போச்சு. இதுதான் ஒரு ரூட். வாரணாசி போயிட்டு இறங்கிட்டோம். வாரணாசிலேருந்து அங்கிருந்து ஒரு கார், ஒரு வெஹிக்கிள் வந்தது. அதில் வந்து காசிக்கு போயிட்டு காசியில வந்து ஒரு ஹோட்டல் ரூம் இருந்தது. அந்த ஹோட்டல் ரூம்ல வந்து ஸ்டே பண்ணோம். மறுநாள் நம்ம போய் முக்கியமாக பார்த்த இடம் பார்த்தீங்கன்னா காஞ்சி சங்கர மடத்தால் இருக்கக்கூடிய வந்து ஒரு சிவபெருமானுடைய ஆலயம். அந்த இடத்த பார்த்தோம், அந்த இடத்த தரிசனம் பண்ணணும். அதுக்கப்புறம் அது முடிச்ச பிறகு பார்த்தீங்கன்னா இடையில சின்ன சின்ன ஆலயங்கள்லாம் பார்த்தோம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இப்போ கும்பமேளா நடந்தது இல்லைங்களா, அந்த கும்பமேளா நடந்த இடத்த போய் பார்த்தோம். எவ்வளவு மக்கள் வந்தாங்க, எத்தனை லட்சம் மக்கள் அந்த இடத்துல வந்தாங்க, புனித நீர் ஆடினாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறைய இந்த டிவியில அதுக்கப்புறம் யூடியூப் இதுலலாம் நிறைய பார்த்துருப்போம். அந்த இடத்துக்கு போயிருந்தோம். அந்த இடத்துல பார்த்தா பாருங்க, அந்த வீடியோல பாருங்க, எவ்வளோ ரஷ் வந்திருக்கும் அந்த இடத்துல அப்படிங்கிறத அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த ஏற்பாடுகளை பார்த்தாலே தெரிகிறது. நிறைய இடங்கள்ல பார்த்தா அந்த சின்ன சின்ன டென்ட்ஸ் போட்டிருந்தது, அந்த தண்ணி போயிட்டு இருக்கு. நிறைய இடங்கள்ல மக்கள் அங்கங்கே வந்து குரூப் குரூப்பா நின்றுட்டு இருந்தாங்க. அங்க அந்த இடம் வந்து அவ்வளோ லட்சக்கணக்கான மக்கள் அந்த இடத்துல வந்து புனித நீராடிட்டு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நாம இது வந்து அவங்க சொல்லணும்னு கூட அவசியம் இல்லை, நம்ம எத்தனையோ ஊடகங்களில் நம்ம பார்த்து தெரிந்து கொண்டோம். அந்த இடத்துல பார்த்தோம், தரிசனம் பண்ணோம். அது ஒரு காட் அப்படின்னு சொல்றாங்க. அந்த கும்பமேளா நடந்த இடம். அந்த இடத்துல ஒரு அந்த தண்ணீரை தீர்த்தத்தை எடுத்து புரோக்ஷணம் பண்ணிட்டு கிளம்பிட்டோம் அங்கிருந்து. அடுத்தபடியா ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த இடம் அப்படின்னு நம்ம சொல்ல போனா பிரயாக்ராஜ் அப்படிங்கிற ஒரு இடம். இந்த பிரயாக்ராஜ்ல தான் என்னன்னா 3 நதிகள் சங்கமிக்கக்கூடிய இடம். அதுதான் 3 ஆறு, கங்கா, யமுனா, சரஸ்வதி, இந்த 3 ஆறும் சங்கமிக்கக்கூடிய இடம். அது கரெக்டா எக்ஸாக்டா அது வந்து அந்த கரையில இருந்து போட்ல தான் போகணும் அந்த இடத்துக்கு. போட்ல போகும்போது அந்த போட் ஓட்டுறவரே எக்ஸ்பிளைன் பண்ணார் என்ன அப்படின்னுட்டு. என்னன்னா அந்த ஒரு நதி ஒரு நிறத்துலையும் இன்னொரு நதி இன்னொரு நிறத்துலையும் இருக்கு, அது கூடக்கூடிய இடம் அப்படிங்கறத ஒரு எக்ஸாக்டா ஐடென்டிஃபை பண்ண முடியுது. கரெக்டா அந்த ஒரு சென்டர் பிளேஸுக்கு கொண்டு போயிட்டு அந்த இடத்துல அரசாங்கத்தால் வந்து 2-3 போட்டுகள் வந்து வரிசையாக வைக்கப்பட்டு அது ஒரு பிளாட்ஃபார்ம் மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. அங்க ஒரு கட்டணம் செலுத்தி விட்டு நம்ம அந்த இடத்துக்கு போகணும்னு வச்சுக்கோங்க. கரெக்டா அந்த 3 நதிகள் சங்கமிக்கக்கூடிய இடத்தில் நாம நின்று அந்த இடத்துல வந்து புனித நீராக 3 முக்கு போடலாம், மூழ்கி எழுதுங்க வேண்டியதுதான். அந்த புனித நீர் எடுத்துட்டு வர்றது அதெல்லாம் அந்த நதியிலிருந்து தான் கொண்டு வராங்க. இது 3 ஆறுகள் 3 நதிகள் சங்கமிக்கக்கூடிய இடம் இந்த பிரயாக்ராஜ். இது ஒன்று பார்த்தோம். அதுக்கப்புறம் கயா போயிருந்தோம். நிறைய ரஷ். புத்த கயாலாம் பார்த்தீங்கன்னா ஏராளமான மக்கள் அந்த இடத்துல தொடர்ந்து விசிட் பண்ணிட்டே இருக்காங்க, வராங்க, பாக்குறாங்க. பல பல மொழிகள் பேசக்கூடிய மக்கள் அந்த இடத்தில் ஒன்றாக சங்கமித்து இருக்கிறார்கள். இதை பார்த்தோம். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதே கயால இன்னொரு முக்கியத்துவம் வாய்ந்த இடம் அப்படின்னா இந்த இறந்தவர்களுக்கெல்லாம், இறந்து போனவங்களுக்கெல்லாம் இந்த பிண்டம் வைத்தல் அப்படின்னு சொல்றாங்க பாருங்க. நீங்க எந்த ஜோசியக்காரர்கிட்ட யாருக்குன்னா போனீங்கன்னா இருக்கிறதுல ஒரு பெரிய பரிகாரம் சொல்லணும்னா என்ன பண்ண சொல்லிடுவாங்க, கடைசியா நீங்க கயாவுக்கு போய் பிண்டம் வச்சுட்டு வாங்க, உங்க மூதாதையருக்கெல்லாம் வந்து அந்த கொடுக்கக்கூடிய தர்ப்பணம் அதெல்லாம் வந்து விடுபட்டு இருக்கு, நீங்க ஒன்ஸ் அங்க போயிட்டு இதை பண்ணீங்கன்னா செஞ்சுட்டீங்கன்னா வந்துட்டு எல்லாம் நிவர்த்தி ஆயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது எல்லாமே பொதுவாக பாத்தீங்கன்னா நம்ம நாட்டுல இந்துக்கள் அப்படின்னால என்ன பண்ணுவாங்க, நிறைய அந்த கயாவுக்கு போய் பிண்டம் வைத்து கொடுக்கறது அப்படிங்கிறது மிகப்பெரிய பாக்கியமாக நினைத்து கொண்டிருப்பார்கள். நிச்சயம் உங்க வாழ்நாள்ல உங்களுடைய வாழ்க்கையில் இந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பம் அமைந்தா ட்ரை பண்ணுங்க, கண்டிப்பா அங்க போறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அந்த இடத்துக்கு போனோம், அந்த இடத்துல எல்லாரும் உட்கார்ந்தோம். தாய் தந்தையர்கள் இருப்பவங்க வந்து அவங்க தாத்தா பாட்டிக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 32 பிண்டங்கள் முதல்ல அவங்க என்ன பண்றாங்க, ஒரு பெரிய பிளேட் தராங்க, அதுல இருந்து அரிசி மாவு இருக்கிறது, அது கூட வந்து ஒரு தேன் மாதிரி ஏதோ ஒன்று தராங்க, அந்த வாட்டர் தராங்க, அது எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டு அது 32 உருண்டைகளாக பிடித்து வைக்க சொல்கிறார்கள். 32 வச்சு அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கூட நம்ம உத்ராதி மடத்தை சார்ந்தவர்கள் தான் அந்த இடத்துல வந்து ஒரு மெயின் பிரீஸ்டா இருக்காங்க. அதை செய்யறவங்க எல்லாம் நம்முடைய gururajar அந்த அந்த பக்த சொந்தங்கள் அந்த மாதிரி மனிதர்கள் தான் அந்த இடத்துல பார்க்க முடிஞ்சது. நிறைய பேர் அங்க உட்காந்துட்டு அவங்க ஒரு ஒருத்தரா சொல்றாங்க, உங்க தாத்தாவை நினைச்சுங்க, உங்க பாட்டியை நினைச்சுங்க, தாத்தாவுக்கு அப்பாவை நினைச்சுங்க, அந்த மாதிரி 32ல இருந்து 31 வைக்கப்பட்டு விட்டு ஒன்று வந்து எல்லாமே நண்பர்கள், தெரிந்தவர்கள், உற்றார் உறவினர், பக்கத்து வீட்டுக்காரு, யாரெல்லாம் உங்களுக்கு தெரிந்தவர்கள் எல்லாம் மறைந்து விட்டு இருக்கிறார்களோ அவங்களுக்கெல்லாம் கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. கடைசியா அவங்க ஒண்ணு சொன்னாங்க, நானும் அதே மாதிரி பண்ணேன், எல்லாரும் தெரிந்தவர்கள், நண்பர்கள் யாரெல்லாம் தெரிஞ்ச சொல்லிட்டு கடைசியாக இருந்த ஒரு உருண்டை வந்து எல்லாருக்குமே ஒரு பொதுவாக சமர்ப்பணம் செய்யப்பட்டது. அதுல வந்து என்ன பண்ணாங்க, ஒரு உயிரினத்துக்கு கூட நீங்க சொல்லலாம் அதை அப்படின்னு சொன்னாங்க. ஒரு உயிரினம், உங்களுக்கு தெரிந்த உயிரினங்கள் ஏதாவது வந்து இறந்து போயிட்டு இருந்தா நீங்க சொல்லலாம்னு எனக்கு உடனடியாக ஞாபகம் வந்தது. ஒரு குட்டி டாக், ஒரு நாய் வந்து நம்ம வீட்டுல இருந்தது. நம்ம வீட்டுல எப்பவுமே இந்த பிராணிங்கெல்லாம் வந்து ரொம்ப அன்பா பழகிட்டு இருக்கும் எப்பவுமே. இப்போ இருந்துட்டு தான் இருக்கு வெளியில எல்லாமே ஒரு ஸ்ட்ரீட் டாக்ஸ்லாம். அதுல நிறைய டாக்ஸ் இருந்தா கூட ஒரு டாக் வந்து அந்த இடத்துல இமீடியட்டா எனக்கு அந்த டாகோட அந்த நாயோட ஞாபகம் வந்துருச்சு. பாவம், அது ஒரு குட்டியிலேருந்து ஓரளவுக்கு வளர்ந்து வந்துட்டே இருந்தது. அது ஏதோ ஒரு காரணத்தினால அது உடம்பு சரியில்லாம வந்து நகர முடியாம ஒரே இடத்துல படுக்க ஆரம்பிச்சிச்சு. பக்கத்துல ஒரு கார் இருந்தது, அந்த காருக்கு கீழே போய் படுத்துட்டே இருந்தது. அதனுடைய அவயங்கள் எல்லாம் ஒவ்வொன்றா வந்து ஸ்டாப் ஆயிட்டே வந்துடுச்சு. அதால அசைய கூட முடியல, எதுக்குமே அசைய முடியல. அந்த காதுகள், அந்த வால் மட்டும்தான் அது ஆடிட்டு இருந்தது. கண்கள் கூட வந்து டோட்டலா எறும்புகள் வந்து சாப்பிட்ற மாதிரி ஆயிடுச்சு. பட் அது இறக்கல, அது அப்படியே தான் இருந்தது. அது நான் ஜஸ்ட் அந்த பக்கத்துல போயிட்டு அது குரல் கொடுத்தாலே அது என்ன பண்ணும், அந்த காதுகள் ரெண்டுத்தையும் வந்து ஜஸ்ட் ஒரு ஷேக் பண்ணிட்டு வாழை லேசா வந்து வாழை ஆட்டும்.
அது அவ்வளோ சீக்கிரம் அது வந்து அங்கிருந்து வந்து அதனுடைய உயிர் அதுகிட்ட இருந்து போலங்க. ரொம்ப நாள் ரொம்ப நாள் பாடுபட்டுட்டு இருந்தது. அப்புறம் கடைசியில ஒரு நாள் வந்து அந்த நன்றி உணர்வு அப்படின்னு ஒண்ணு இருக்கு இல்லைங்களா, அது என்ன நாய் தானே போவோம் அப்படின்னு விட்டுட்டு போக முடியாது. அது வந்து ஜஸ்ட் நம்ம அங்க வரோம், கூப்பிட்ட உடனே யார் கூப்பிட்டாலும் அந்த அசைவுகள் கிடையாது. நான் போயிட்டு என்னுடைய குரல் கொடுத்த உடனே அந்த ரெண்டு காதுகள் லேசா அசைக்கும், வாழையாட்டம், அது கண்கள் முழுவதுமாக வந்து இந்த அது பார்க்கவே முடியல. அந்த மாதிரியான ஒரு சோகமான நிலைமை. அந்த அந்த அதுக்கு கூட வந்து நான் அந்த இடத்துல நினைச்சோம். அந்த இடத்துல பிரயாணிகள் எல்லாமே பண்ணலாம், இது எல்லாருக்கும் புதுதான், எனக்கு மட்டும் கிடையாது. நான் போய் உட்காரனா எனக்கு மட்டும் பிராணிகள் கிடையாது. எல்லாரும் வர்றவங்க எல்லாருமே எல்லாரையும் உட்கார வச்சு இதெல்லாம் சொல்றாங்க. நானும் எல்லாருக்குமே கொடுத்தேன். கடைசியாக இருந்த அந்த ஒரு உருண்டை வந்து பொதுவாக எல்லாருக்குமே கொடுத்தாகிவிட்டது. கொடுத்துட்டு அதை வந்து ஒரு 3 பார்ட்டா பிரிக்க சொல்றாங்க. 3 பார்ட்டா பிரிச்சு ஒன்னு எடுத்துட்டு போயிட்டு விஷ்ணு பாதம் அப்படின்னு அந்த இடத்துல இருக்கு, அதுதான் மெயின். அந்த விஷ்ணு பாதத்தில் அந்த இடத்துல வச்சு பிரார்த்தனை பண்ணணும். அதுக்கப்புறம் ஒரு ஆலமரம் இருக்குது, தசரதன் ரிலேட்டட் ஏதோ ஒரு story சொல்லுவாங்க, அது ஒரு நீண்ட கதைகள் அந்த இடத்துல வச்சு ஒரு பிண்ட ஒரு பிளேட் அந்த இடத்துல வச்சுக்கணும். இன்னொன்று வந்து அங்கே ஒரு நதி போகுது, அந்த நதி கிட்ட போக முடியல, அந்த நதியில போய் விட்டுட்டு வரணும். இது 3 முடிந்தது. இது 3 முடிச்சுட்டு வந்தாச்சு. இது கயால நடந்தது இதெல்லாம். இதை முடிச்சுட்டு வந்த பிறகு பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா இது நான் ஒவ்வொரு பகுதியா சொல்றேன். விஸ்வநாதர் கோயில், காசி விஸ்வநாதர் கோயில் போயிருந்தாங்க. ஒரு அற்புதமான இடம் அது, ஒரு ரம்யமான இடமாக அந்த இடம் இருந்தது காசி விஸ்வநாதர் ஆலயம். கண்டிப்பா உங்களுக்கு எல்லாம் நேரங்கள் கிடைக்கும் போது அந்த இடத்துல போயிட்டு வாங்க. காசி விஸ்வநாதர் ரொம்ப சிறிய மூர்த்தியாகத்தான் இருக்கிறார். ஆனா எவ்வளோ கூட்டம், எவ்வளோ பக்தர்கள், எவ்வளோ பேர் அந்த இடத்துல வராங்க. அந்த இடத்துல நாங்கள் எல்லாமே போயிட்டு உட்கார்ந்துட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு 15 லிட்டர் பால், ஒரு ஒரு லிட்டர் பாலுக்கு தகுந்த விலை நிர்ணயித்திருக்கிறார்கள். அது மொத்தமா வாங்கி எல்லோரும் உட்கார்ந்து அவரவர்கள் தனித்தனியாக அந்த மூர்த்திக்கு, அங்க இருக்கக்கூடிய லிங்கத்துக்கு வந்து அபிஷேகம் பண்ணும். அபிஷேகம் செய்யப்பட்டு அங்கிருந்து பிரசாதங்களை பெற்றுக்கொண்டு அந்த காசி விஸ்வநாதரை தரிசனம் செய்து அதன் பிறகு வந்த பிறகு அங்க பைரவர் ஆலயம் வந்து ரொம்ப ஃபெமிலியர். நாங்க இதெல்லாம் நான் சொல்ல சொல்ல உங்க நீங்கள் காதுகளில் கேட்டு நினைவில் நிறுத்திக் கொள்ளுங்கள். ஆத்மார்த்தமான பிரார்த்தனையாக குருராஜரிடம் வைப்பது இப்ப என்னன்னா, சொல்லக்கூடிய சொற்கள், அதை நினைத்து உங்களிடம் சொல்லக்கூடிய சொற்கள், நீங்கள் அதை உள்வாங்கி நீங்கள் நினைக்கும் போது நிச்சயமாக அந்த பகவானின் அருளும் ஆசிகளும் அந்த புனித நீராடிய பலனும் உங்களுக்கெல்லாம் வந்து சேரணும் அப்படிங்கிறது மட்டும்தான் இப்போது நான் மிக வேகமாக சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த செய்தி தகவல். இது எல்லாமே காசி கால பைரவர் வந்து ரொம்ப ஒரு ஃபெமிலியரான கால பைரவர் அப்படின்னு சொல்றாங்க. அந்த இடத்துக்கு போய் அவங்கள தரிசனம் பண்ணோம். அதுக்கப்புறம் வந்து காசி விசாலாட்சி, காஞ்சி காமாட்சி, மதுரை மீனாட்சி, காசி விசாலாட்சின்னு சொல்றாங்க. அந்த இடத்துல வந்து குங்கும அர்ச்சனை செஞ்சோம். அந்த இடத்துல செஞ்சு காசி விசாலாட்சியும் தரிசனம் பண்ணணும். இவங்களை எல்லாம் தரிசனம் பண்ணிட்டு இன்னும் சில சில கோயில்கள் எல்லாம் தரிசனம் பண்ணிட்டு அந்த ஊரை எல்லாம் சுற்றி பார்த்து விட்டு கிட்டத்தட்ட ஒரு 5 நாட்கள் இது ட்ரிப்பு. இது ரொம்ப ஒரு நிறைவான ட்ரிப்பா இருந்ததுங்க. எப்போ உங்களுக்கு இப்போ ஒரு ஓப்பனிங் கேட் வந்து நல்லா welcome பண்ற, இப்போ கடவுளே welcome பண்ணி நம்மள அந்த ஒரு வாய்ப்பு இருந்தால் தானே போக முடியும் அந்த இடத்துல.
ஒரு வாய்ப்பு நம்ம என்னதான் நினைச்சிட்டு இருந்தாலும், எவ்வளவுதான் பணம் இருந்தாலும் கூட அந்த வாய்ப்புகள் அப்படிங்கிறது அவர்களுடைய அனுமதியாகத்தான் நிச்சயம் இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் இந்த இடத்துல. ஏன் காசு இருந்தா போயிடலாங்கன்னா போயிடலாம். உங்களுக்கு சுற்று வட்டாரம், சூழ்நிலை, யார் யார் வர போறாங்க, எங்க தங்க போறோம், என்னென்ன பார்க்க போறோம், புது ஏரியாவா இருக்கு, இதெல்லாம் இருக்கு இல்லையா? நாங்கள் ரிட்டர்ன் பேக் வரும்போது அங்கே ஒரு ஏர்போர்ட்டில் நின்றுட்டு இருந்தேன் நான். ஃப்ளைட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். வெயிட் பண்ணிட்டே இருக்கும்போது ஒரு பெரியவர் வந்தார். வந்து, ஏன்னா நீங்கள் சென்னையா அப்படின்னு கேட்டார். ஆமாங்க அப்படின்னு. உடனே அவர், ஏங்க நானும் சென்னை தான் போகிறேன், அந்த வீல் சேர்லேருந்து எப்படி அந்த அம்மாவை கூப்பிட்டு போகிறதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு. நீங்கள் ஒன்றுமே சிரமப்பட வேண்டாங்க, நீங்கள் அப்படியே இருங்க, அவங்க அட்டெண்டர் வருவாங்க, அவங்கள முதல்ல வந்து உங்களை மாதிரி ஆட்களை தான் முதல்ல உள்ள அனுப்பி விட்டுட்டு அந்த வீல் சேர்லாம் அனுப்பிட்டு அப்புறம் தான் வந்து மற்றவர்கள் உள்ளே அனுப்புவாங்க. You don't worry for anything, wait பண்ணுங்க அப்படின்னு. அப்போ நான் அவர்கிட்ட பேச்சு கொடுக்குறேன், என்ன ஆச்சு அவங்களுக்கு கால்? அந்த அம்மா வயதானவர்கள் தான், என்ன ஆச்சு அவங்களுக்கு கால்? இது எதுக்காக சொல்லணும்னா, அந்த வாய்ப்பு நான் சொல்கிறேன் இல்லையா, அந்த வாய்ப்புன்றது எப்படி வேணாலும் வரலாம், எப்படி வேணாலும் போயிடலாம், வராமல் கூட. வரலன்னா வந்து வரணும் கொடுக்கணும்னு சொல்லிட்டு நம்ம அவங்க கிட்ட தான் கேட்கணும், வேறு வழி கிடையாது. நான் அவங்க கிட்ட கேட்கும்போது அவர் சொன்னார், நானும் என்னோட மனைவியும் சென்னையிலேருந்து வந்தோம், இங்கே வந்து காசி யாத்திரை போகணும், எல்லா கோயிலும் போகணும்னு சொல்லிட்டு டீட்டெயில்ஸ் லிஸ்ட்லாம் எடுத்துகிட்டு வந்தேன் சார். வரும்போது ட்ரெயினில் தான் வந்தேன். ட்ரெயினில் வந்துட்டு ரயில்வே ஸ்டேஷன் அந்த ஸ்டெப்ஸ் மேலேருந்து அந்த ஸ்டெப்ஸ் மேலேருந்து இறங்குறேன். இறங்கி வரும்பொழுது கீழே காலை வைக்கும்போது அவருடைய கால்கள் வந்து ஸ்பிட் ஆகி போச்சு, ஒரு மாதிரி திரும்பிடுச்சு. திரும்பி ஒரு சின்ன ஃப்ராக்சர் ஆகி போச்சு. அவங்களுக்கு வலி தாங்க முடியல அவங்களால. எப்ப இது 5 நாட்களுக்கு முன்னாடி நடந்திருக்கு. அவங்கள நான் அப்படியே ஆஸ்பத்திரி கூட்டு போனேன். ஹாஸ்பிட்டல் கூட்டு போனால் ஃப்ராக்சர் ஆகி போச்சு, கால் வீக்கம் ஆகி போச்சு, அட்மிட் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நானும் அட்மிட் பண்ணி ஒரு நாளில் வலி சரியாக போயிடும், 2 நாளில் சரியாக போயிடும், 3 நாளில் சரியாக போயிடும் பார்த்துட்டே இருந்தால் கிட்டத்தட்ட 5 நாட்கள் ஆயிடுச்சு. அவங்க காலில் கட்டு போட்டு அவங்களால எழுந்து நிற்க கூட முடியல. சரி நாங்கள் ஊருக்கு போகலான்னு சொல்லிட்டு, சரி ட்ரெயினில் போனால் இது நடக்காது வேலை, கிட்டத்தட்ட 36 மணி நேரத்துக்கு மேலே ட்ராவல் இருக்குது, ஆகையால் நம்ம வந்து ஃப்ளைட்டில் போயிடலான்ட்டு ஃப்ளைட்டில் வந்துட்டோம் சார் அப்படின்னு ரொம்ப ஏக்கமாக சொன்னார். சரி நானும் சொன்னேன், சார் அப்படிலாம் ஒன்றும் இல்லை, ஏதோ ஒரு நன்மைக்கு தான் நடந்திருக்கு, அவங்க உடம்பு சரியான உடனே நீங்கள் மறுபடியும் நிச்சயமாக இங்கே வந்து விசிட் பண்ணுங்க இங்கே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். எதுக்காக சொன்னேன்னா, அந்த நேரம், அழைப்பு, அது எல்லாமே வந்து அது அது அவர்களால் கொடுக்கப்படக்கூடிய அழைப்பாக இருக்குங்க. அதுதான் சதா சர்வகாலமும் பகவான் நாமத்தை பிரார்த்தித்துக் கொண்டிருக்க வேண்டும். ஒன்று முடியல, ஒன்று நடக்க முடியல, செய்ய முடியல, போக முடியல, இயலாமையில் இறைவனை பிரார்த்திப்பது அப்படிங்கிறது ஏன்? நன்றாக இருக்கும்பொழுதே, ஆரோக்கியமாக இருக்கும்போதே தொடர்ந்து அவரை பிரார்த்தித்துக் கொண்டிருக்க வேண்டும். குருவை பிரார்த்தித்துக் கொண்டிருக்க வேண்டும். குருவிற்கு பிறகு உங்களது இஷ்ட தெய்வங்களை நீங்கள் பிரார்த்தித்துக் கொண்டிருக்க வேண்டும்.
எல்லாம் காலம் கடந்து சூரிய நமஸ்காரம் சொல்லுவாங்க பாருங்க, அந்த மாதிரி வேணாம். ஆரம்பத்திலிருந்தே நாம் பிரார்த்தித்துக் கொண்டே இருந்தால், அதுக்குன்னு டெய்லி கொஞ்ச நேரம் நம்ம பிரார்த்தனைக்கும் அவர்கிட்ட வணங்குறதுக்கும் guru பிரார்த்தனைக்கும் சமர்ப்பணம் செய்யறதுக்கும் ஒரு நேரத்தை ஒதுக்கி தொடர்ந்து செய்துட்டே வரும்போது ஒரு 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 லகுவா இருக்குங்க லைஃப். ஒரு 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 கட்டுப்பாடுடைய வாழ்க்கையாக நிச்சயமாக இருக்கும். கண்டிப்பா எல்லாருக்கும் அளந்துதான் கொடுப்பார் கடவுள். சும்மா தப்பு பண்றவங்களுக்கு வாரி கொடுத்துட்டு இருக்காரு, துரோகம் பண்றவங்க நிறைய பண்ணிட்டு இருக்காரு, அநியாயம் பண்றவங்களுக்கு தான் இந்த வாழ்க்கை அப்படிலாம் அதெல்லாம் எதுவுமே கிடையாது. நீங்க அப்படி நினைச்சீங்கன்னா அது தவறு. அது அப்படிலாம் கிடையாது. வரும், எல்லா கணக்குகளும் எழுதப்படுகிறது, எல்லாமே பார்க்கப்படுகிறது, எல்லாமே நடத்தப்படுகிறது. அந்தந்த காலகட்ட நேரம் வரும்போது நீங்க பண்ண வேலைக்கு இந்தா பிடி கையை அப்படின்னு சொல்லி கொடுத்துருவாங்க. நாமெல்லாம் அதை விட ஒரு படி மேலாக இருந்து கொண்டிருக்கிறோம். என்ன மேலா இருக்கும்னா, gururajar ஐ குருவாக gururajar ஐ வைத்து விட்டு நம்முடைய சரணாகதி bakthi அவர்கிட்ட சொல்லிட்டு நம்முடைய வாழ்க்கை பயணத்தை நாம் தொடர்ந்து கொண்டிருக்கிறோம். நிச்சயமா நமக்கு வந்து குருவை பிரார்த்திக்கிறோம், அதன் பிறகு தெய்வத்தை பிரார்த்திக்கிறோம், guru நமக்கு நல்வழி காமிக்கிறார், தெய்வம் நமக்கு அனுகிரகம் செய்கிறது. அப்படின்னா இது எவ்வளவு வந்து ஒரு அருள் செய்யப்பட்ட வாழ்வாக இருந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்க்கணும். அதுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷப்படலாம், அதெல்லாம் மகிழ்ச்சி அடையலாம். அதாவது ஆன்மீக இறைநாட்டம் இல்லாதவருடைய வாழ்க்கையும் ஆன்மீகம் இறைநாட்டம் guru bakthi இருப்பவருடைய வாழ்க்கைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த மகிழ்வு சந்தோஷம் அப்படிங்கிறது இந்த சைடு தான் ரொம்ப அதிகமா இருக்கும். கடைசி வரை, கடைசி மூச்சு உள்ள வரை இருக்கும். எந்த நேரத்துல வேணாலும் மாறிடலாம், இல்லைன்னு சொல்றவங்க எந்த நேரத்துல வேணாலும் கடைசி காலத்தில் மாறி ராமா கோவிந்தா ஐயா காப்பாத்து அப்படின்னு சொல்லி வந்துடலாம். ஆனா முதலிலிருந்தே துவக்கத்திலிருந்தே நாம் ஆழமாக பிரார்த்தித்துக் கொண்டு செல்லும் போது எப்பவுமே எதுவுமே கிடையாதுங்க. கர்மாவின் காரணமாக ஏதாவது சில பிரச்சனைகள் நமக்கு வரலாம். வருவது கூட gururajar அருள் ஆசிகளிலிருந்து நம்மை காத்து கொண்டுதான் இருக்கும். எல்லாமே அவருடைய பாத கமலங்களில் சமர்ப்பித்து விடுகிறோம். அருள் செய்யணும், நீங்க தான் குருராஜா எங்களுக்கு வந்து வழி நடத்தணும்னு சொல்லிடுறோம். அப்புறம் நமக்கு கவலையே இல்லை. இதை தவிர வேறு ஒன்றுமே கிடையாது. நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நீங்க நம்மளால முடியல, தெரியல, இல்ல அப்படின்னும் போது யார்கிட்ட போய் என்னத்தை போய் கேட்போம்? gururajarஇடம் கேளுங்கள். அவரிடம் உங்களது நீங்க ஆசி தரணும், குருராஜா எனக்கு வழி நடத்தி தரணும் அப்படின்னு நீங்க ஆத்மார்த்தமான பிரார்த்தனையாக அவரிடம் பிரார்த்திக்கும் போது உங்களுடைய வாழ்வு ஆனந்த வாழ்வாக நிச்சயமாக அவர் அமைத்து தருவார். கண்டிப்பா அமைத்து தருவார். அதனாலதான் நம்ம தொடர்ந்து இதை விட வேறு நிவாரணம் அப்படிங்கிறது ஒண்ணுமே கிடையாதுங்க இந்த லைஃப்ல. இந்த மனித மானிட வாழ்வில் நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்க. லௌகிக வாழ்வில் நீங்க எந்த மாதிரி வேணாலும் இருங்க. எந்த மாதிரினா நீங்க வந்து ஒரு பிசினஸ் பண்ணுங்க, ஒரு அரசியல்வாதியா இருங்க, ஒரு ஆன்மீகவாதியா இருங்க, ஒரு இசைக்கலைஞரா இருங்க, ஒரு நடிகரா இருங்க, ஒரு தொழிலாளியா இருங்க, what ever it is, எத்தனை தொழில்கள், எத்தனை வியாபாரங்கள், நீங்கள் எது வேணாலும் செய்து கொண்டிருங்கள். ஆனா அந்த gururajarஉடைய bakthi அப்படிங்கிறது ஒரு அந்தரங்க பக்தியாக, உங்களுக்கு ஒரு தனிப்பட்ட பக்தியாக, ஒரு குருவை நாம் வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த குருவிடம் நாம் பிரார்த்திக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் காலையும் அவரை நாம் பிரார்த்தித்து அன்றைய விடியலை துவக்க வேண்டும். அந்த ஒரு நேரம், அதுக்கப்புறம் உங்களுடைய பணிகளை தொடர்ந்து பார்த்து கொண்டிருங்கள். இந்த பிரார்த்திக்க பிரார்த்திக்க அவரை நீங்கள் வணங்க வணங்க அவருக்கு நீங்கள் பிடித்தவராக மாறி உங்களுக்கு பிடித்தமானவை, உங்களுக்கு உகந்தவை, உங்களுக்கு என்னாலும் நலம் பயக்குபவை ஒன்றை மட்டுமே gururajarஉடைய அருளும் அனுகிரகம் உங்களுக்கு பெற்றுத்தரும்.
நிச்சயமா, கண்டிப்பா. அதனால இதுதான் இந்த ரெண்டு நிகழ்வுகள் பற்றி தான் சொன்னோம். நம்ம நிறைய பண்ண போறோம். நிறைய வந்து நம்முடைய sri raghavendra vijayam YouTube channel மூலமா நிறைய தகவல்கள், நிறைய செய்திகள், gururajar ஐ பற்றிய தகவல்கள், எப்படி நம்மை நாம் பண்படுத்திக் கொள்வது, என்னாலும் எப்படி rayaruடைய பக்தராக அவருடைய அனுகிரகம் பெற தயார் நிலையில் உள்ளவராக எப்படி நம்ம இருக்கிறது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்த்துட்டு வர போறோம். நிறைய அன்பு நெஞ்சங்கள் இதில் பேச போறாங்க. ஒவ்வொரு நாளும் எவ்வாறெல்லாம் இந்த நிகழ்வை, இந்த ப்ரோக்ராமை கொண்டு செல்லணும் அப்படிங்கிற இன்ஸ்ட்ரக்ஷன், அந்த வழிகாட்டுதல் அப்படிங்கிறத அவருடைய அருள் தான், அவருடைய ஆசிகள் தான் நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கிறது. அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஜெகத்குருவே சரணம்.